மார்ச் 15, தவக்காலம் 4ஆம் வாரம் வெள்ளி. முதல் வாசகம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். சாலமோனின் ஞான நூலிலிருந்து வாசகம், பிரிவு 2, இறை சொற்றொடர்கள் 1 மற்றும் 12 முதல் 22 வரை. இறை பற்றில்லாதவர்கள் தவறாக கணித்து உள்ளத்தில் பின்வருமாறு சொல்லிக்கொண்டார்கள்: நீதிமான்களை தாக்க பதுங்கியிருப்போம், ஏனெனில் அவர்கள் நமக்கு தொல்லையாயிருக்கிறார்கள். நம் செயல்களை எதிர்க்கிறார்கள். திருச்சட்டத்திற்கு எதிரான பாவங்களுக்காக நம்மை கண்டிக்கிறார்கள். நற்பயிற்சியை மீறிய குற்றங்களை நம்மீது சுமத்துகிறார்கள். கடவுளை பற்றிய அறிவு தங்களுக்கு உண்டு என அவர்கள் பறைசாற்றுகிறார்கள். ஆண்டவரின் பிள்ளைகள் என தங்களை அழைத்துக் கொள்கிறார்கள். அவர்களது நடத்தையே நம் எண்ணங்களை கண்டிக்கிறது. அவர்களை பார்ப்பதே நமக்கு துயராய் உள்ளது. அவர்களது வாழ்க்கை மற்றவர் வாழ்க்கையினின்று வேறுபட்டது. அவர்களுடைய வழிமுறைகள் மாறுபட்டவை. இழிந்தோர் என நம்மை அவர்கள் எண்ணுகிறார்கள். தூய்மையற்ற பொருளினின்று ஒதுங்கிச் செல்வது போல நம்முடைய வழிகளினின்று விலகிச் செல்கிறார்கள். நீதிமான்களின் முடிவு மகிழ்ச்சிக்குரியது என கருதுகிறார்கள். கடவுள் தம் தந்தை என பெருமை பாராட்டுகிறார்கள். அவர்களுடைய சொற்கள் உண்மையா என கண்டறிவோம். முடிவில் அவர்களுக்கு என்ன நிகழும் என ஆய்ந்தறிவோம். நீதிமான்கள் கடவுளின் மக்கள் என்றால் அவர் அவர்களுக்கு உதவி செய்வார். பகைவரிடமிருந்து அவர்களை விடுவிப்பார். அவர்களது கனிவினை கண்டுகொள்ளவும் பொறுமையை ஆய்ந்தறியவும் வசைமொழி கூறியும் துன்புறுத்தியும் அவர்களை சோதித்தறிவோம். இழிவான சாவுக்கு அவர்களை தீர்ப்பிடுவோம். ஏனெனில் தங்கள் வாய்மொழிப்படி அவர்கள் பாதுகாப்பு பெறுவார்கள். இறைப்பற்று இல்லாதவர்கள் இவ்வாறு எண்ணி நெறி தவறிச் சென்றார்கள். அவர்களின் தீயொழுக்கமே அவர்களை பார்வையற்றோராக்கிவிட்டது. அவர்கள் கடவுளின் மறைவான திட்டங்களை அறியவில்லை. தூய வாழ்வுக்கு கைமாறு உண்டு என்று நம்பவில்லை. மாசற்றவர்களுக்கு பரிசு கிடைக்கும் என்று உய்த்துணரவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
பதிலுரைப்பாடல். திருப்பாடல் 34, 16 முதல் 17, 18 முதல் 19 மற்றும் 20, 22. பல்லவி. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். ஆண்டவரின் முகமோ தீமை செய்வோருக்கு எதிராக இருக்கின்றது. அவர் அவர்களின் நினைவே உலகில் அற்றுப்போகச் செய்வார். நீதிமான்கள் மன்றாடும்போது ஆண்டவர் செவிசாய்க்கின்றார். அவர்களை அனைத்து இடுக்கணினின்றும் விடுவிக்கின்றார். பல்லவி. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல. அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். பல்லவி. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். அவர்களின் எலும்புகளை எல்லாம் அவர் பாதுகாக்கின்றார். அவற்றுள் ஒன்றும் முறிபடாது. ஆண்டவர் தம் ஊழியரின் உயிரை மீட்கின்றார். அவரிடம் அடைக்கலம் புகும் எவரும் தண்டனை அடையார். பல்லவி. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார்.
நற்செய்தி வாசகம். இயேசுவை பிடிக்க முயன்றார்கள், எனினும் அவருடைய நேரம் இன்னும் வரவில்லை. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 7, இறை வார்த்தைகள் 1, 2, 10, மேலும் 25 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவில் நடமாடி வந்தார். யூதர்கள் அவரை கொல்ல வழி தேடிக் கொண்டிருந்ததால் அவர் யூதேயாவில் நடமாட விரும்பவில்லை. யூதர்களின் கூடார விழா அண்மையில் நிகழவிருந்தது. தம் சகோதரர்கள் திருவிழாவிற்கு போனபின் இயேசுவும் சென்றார். ஆனால் அவர் வெளிப்படையாக அன்றி மறைவாகச் சென்றார். எருசலேம் நகரத்தவர் சிலர், இவரைத்தானே கொல்லத் தேடுகிறார்கள், இதோ இங்கே இவர் வெளிப்படையாய் பேசிக்கொண்டிருக்கிறாரே, யாரும் இவரிடம் எதுவும் சொல்லவில்லையே, ஒருவேளை இவரே மெஸ்ஸியா என்று தலைவர்கள் உண்மையாகவே உணர்ந்து கொண்டார்களோ? ஆனால் மெஸ்ஸியா எங்கிருந்து வருவார் என்பது யாருக்கும் தெரியாமலல்லவா இருக்கும்? இவர் எங்கிருந்து வருகிறார் என்பது நமக்கு தெரியுமே என்று பேசிக்கொண்டனர். ஆகவே கோவிலில் கற்பித்து கொண்டிருந்தபோது இயேசு உரத்த குரலில், நான் யார், நான் எங்கிருந்து வந்தேன் என்பவை உங்களுக்கு தெரியும். ஆயினும் நானாக வரவில்லை, என்னை அனுப்பியவர் உண்மையானவர். அவரை உங்களுக்கு தெரியாது, எனக்கு அவரை தெரியும். நான் அவரிடமிருந்து வருகிறேன், என்னை அனுப்பியவரும் அவரே என்றார். இதைக் கேட்ட அவர்கள் இயேசுவை பிடிக்க முயன்றார்கள். எனினும் அவருடைய நேரம் இன்னும் வராததால் யாரும் அவரை தொடவில்லை.
ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
முற்சார்பு எண்ணங்கள் இல்லாமல் ஆண்டவரை மட்டுமே நம்பி வாழுகின்ற போது அந்த வாழ்வு வளமடைகிறது, நலமடைகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனதருமை தோழமை உள்ளங்களே, வழிபாட்டு வழிகாட்டி வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அன்பிற்குரியவர்களே, உலக மக்களினுடைய பொதுவான எண்ணம் என்பது இந்த முற்சார்பு எண்ணம். பொதுவாக ஒரு மனிதரை பார்க்கின்ற போது இவர் யார், எங்கிருந்து வருகிறார் என்று அறிய முற்படுகிறோம். ஒருவேளை நமக்கு தெரிந்த மனிதர் ஏதாவது சொல்லுகின்ற போது, ஏதாவது செயல் செய்கின்ற போது, இவனை பற்றி எனக்கு தெரியாதா, இவனுடைய பெற்றோரை எனக்கு தெரியாதா, இவன் இந்த ஊரிலிருந்து வருகிறான், இந்த ஊரை பற்றி எனக்கு தெரியாதா, இப்படிதான் மனிதர்களுடைய முற்சார்பு எண்ணங்கள் வளர்ந்து கொண்டே செல்கின்றன. ஒரு மனிதரை நாம் எளிதாக தீர்ப்பிட்டு விடுகிறோம். அவருடைய பின்புலத்தை பார்த்து, நமக்கு தெரிந்ததை வைத்து, அவரை பற்றி பிறர் நமக்கு கூறியவற்றை வைத்து ஒரு மனிதரை எளிதாக நாம் அன்பிற்குரியவர்களே, இன்றைய நற்செய்தியிலும் இயேசுவை அவ்வாறுதான் அவர்கள் தீர்ப்பிடுகிறார். இவர் மெசியா என்று இவர்கள் கண்டுணர்ந்து கொண்டார்களோ என்று எண்ணுகிற மக்கள் அதன் பின்பாக சொல்லுகிறார்கள், ஆனால் இவர் யார் என்று நமக்கு தெரியுமே, இவர் எங்கிருந்து வருகிறார் என்று நமக்கு தெரியுமே, ஆனால் மெசியா எங்கிருந்து வருகிறார் என்று யாருக்கும் தெரியாதே என்றெல்லாம் அவர்கள் தங்களுடைய உள்ளத்திலே எண்ணுகிறார்கள், பிறரோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களே, இயேசு அவர்களுக்கு அருமையான ஒரு பதிலை சொல்லுகிறார். ஆம், நான் யார் என உங்களுக்கு தெரியும், எங்கிருந்து வருகிறேன் என ஒருவேளை உங்களுக்கு தெரிந்திருக்கலாம், ஆனால் உண்மையில் என்னை அனுப்பியவர் யார் என உங்களுக்கு தெரியாது என்று சொல்லி அவர் தான் தந்தையிடமிருந்து வருவதை அவர்களுக்கு வெளிப்படையாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆம், அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தந்தையிடமிருந்து வந்தவர் என்பதை அவரை வெளிப்படையாக ஏற்றுக்கொள்ள மக்கள் மறுத்தார்கள். காரணம், இவர் தச்சருடைய மகன் அல்லவா, இவருடைய தாய் மரியாவை பற்றி நமக்கு தெரியுமே, இவருடைய சகோதர சகோதரிகளை பற்றி நமக்கு தெரியுமே, இவருடைய உறவுகளை பற்றி நமக்கு தெரியுமே, இப்படி நம்மோடு வாழுகின்ற ஒருவர் எப்படி மெசியாவாக இருக்க முடியும் என்று அவர்களுடைய உள்ளமானது முற்சார்பு எண்ணத்திலே மூழ்கி கிடந்தமையால் ஆண்டவரை மெசியா என ஏற்றுக்கொள்ள அவர்களுடைய உள்ளம் மறுக்கிறது. அன்பிற்குரியவர்களே, பல நேரங்களில் நாமும் இந்த உறவு சிக்கல்களில் சிக்கிக் கொள்வதற்கு காரணமும் இதுதான். ஒரு மனிதன் எப்படிப்பட்டவன், என்ன செயலை செய்கிறான், என்ன சொல்லை சொல்லுகிறான் என்பதை பார்ப்பதை தாண்டிலும் நாம் அவனுடைய பின்புலத்தை பார்க்கிறோம். இவனுடைய பின்புலம் என்ன, இவனுடைய ஊர் எது, இவனுடைய குடும்பம் எது, இப்படிப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்த ஒருவன் எப்படி இதை செய்ய முடியும், இதை செய்வது இயலாத காரியமே என்றெல்லாம் ஒரு மனிதனை குறித்து நாம் தீர்ப்பிட்டு விடுகிறோம் எளிதாக. அன்பிற்குரியவர்களே, முற்சார்பு எண்ணமில்லாத வாழ்வுதான் நிச்சயமாக நம்மை நிலை வாழ்வை நோக்கி அழைத்து செல்லும். அன்பிற்குரியவர்களே, நாம் எவ்வாறு ஆண்டவரை நம்புகிறோமோ அதே போன்று நம்முடைய உறவுகளையும் நாம் நம்புவோம். ஒரு மனிதன் நமக்கு நல்லது சொல்லுகிறார் என்றால் அவனுடைய பின்புலத்தை பார்க்காமல், அவன் எப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவனா என்பதை பார்க்காமல் நாம் அவர் சொல்லுவதை நாம் கேட்போம். அவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்டு ஒருவேளை அது நமக்கு நன்மை பயக்கிறது என்றால் அதை ஏற்றுக்கொள்வோம். அது எப்படிப்பட்ட மனிதனுடைய வாயிலிருந்து வந்தாலும் நன்மை என்றால் அதை ஏற்றுக்கொள்ளுகின்ற போதுதான் வாழ்வு வளமடைகிறது. அன்பிற்குரியவர்களே, சில மணித்துளிகள் கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு தந்தையே இறைவா, இதோ இந்த நேரத்திலே நாங்கள் முற்சார்பு எண்ணங்களோடு எங்களுடைய உறவுகளை உதறி தள்ளிய தருணங்களை நினைத்து மனம் வருந்த, என்னுடைய உறவுகள் எனக்கு நல்லது சொன்னாலும் இவன் இப்படிப்பட்டவன், அவள் அப்படிப்பட்டவள், இவளை பற்றி எனக்கு தெரியாதா, இவனை பற்றி எனக்கு தெரியாதா என்று சொல்லி அவர்களை புறந்தள்ளிய அந்த தருணத்திற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்கிறோம். எங்கள் அன்பு இயேசுவே, இதோ இந்த நேரத்திலே முற்சார்பு எண்ணங்கள் இல்லாத வாழ்வு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதத்தை தாரும். உங்கள் சகோதர சகோதரிகளை, உடன்பிறப்புகளை, உறவுகளை, தெரிந்தவர்களை முற்சார்பு எண்ணமில்லாமல் நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொள்ள ஒரு நிலையான மனதினை எங்களுக்கு தந்தருளும். ஆமேன்.